Hello friends, welcome to R N G Nagai. உங்களுக்கு இந்த கூடை காமிக்கிறேன் பாருங்க. போட்டு முடிச்சாச்சு. மயில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வாத்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு சைடும் மயில் போட்டு அடிப்பகுதி இது. பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடி இருங்க. இந்த கலரு கிடைக்கலன்னு சொன்னேன்ல, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.